அப்பா, கொஞ்சம் உட்காந்துப்பா. அங்க உள்ள பிள்ளைங்கெல்லாம் கொஞ்சம் முன்னாடி வாங்க, சீக்கிரம் வாங்க. அக்கா வேட்பாளர் வந்துட்டாரு, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
கொஞ்சம் அதுக்கு முன்னுக்கு வந்துருங்க.
அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். வெற்றி திருமகன் வந்து கொண்டிருக்கிறார். ஏழைகளின் தோழர் வந்து கொண்டிருக்கிறார். மக்களின் காவலர் வந்து கொண்டிருக்கிறார். மக்களின் மருத்துவர் வந்து கொண்டிருக்கிறார். டாக்டர் சரவணன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். சிரித்த முகத்தோடு கூப்பிட்ட கரத்தோடு பெரியவர்களே, மக்களுடைய ஏழைகள் நீக்கமர இடம்பெற்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிடுகின்ற டாக்டர் சரவணன் அவர்களுக்கு.
போட்டோ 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 சைடு பாத்துக்கங்க.
கூட்டணியின் வேட்பாளராக மருத்துவர் டாக்டர் சரவணன் அவர்கள் இங்கே உங்களிடத்திலே வாக்கு கேட்டு வந்திருக்கிறார்கள். உங்களையெல்லாம் பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. இங்க ஒரு கடல் அலை போல இங்கே கூடியிருக்கீங்க. ராஜன் செல்லப்பா போய் பேவர் பிளாக் போட்டிருக்கேன் இந்த பள்ளிவாசலுக்கு, நம்ம துணிஞ்சு போய் ஓட்டு கேட்கலான்னு போய் போயிட்டோங்க. காத்து விரட்ட விரட்டுன்னு மாப்பிள்ளையெல்லாம் விரட்டி விட்டுட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா பத்திரிகையில சாதா தொலைக்காட்சியிலையும் அதிமுகவுக்கு மாபெரும் எதிர்ப்பு, இஸ்லாமிய சகோதரர்கள் அப்படின்னு போட்டு விட்டு தமிழ்நாடு முழுவதும் வைரல் ஆகி போச்சு. இப்ப அதே மாமாக்கள் இரு கரம் கூப்பி இன்னைக்கு வரவேற்றிருக்காங்க. காரணம் இதுக்கு என்ன தெரியுமா? நாங்க தவறான முடிவெடுத்தோம் இருக்காங்க. காலையில பிஷப்பை போய் பார்த்தோம். கொஞ்சம் கேளுங்க, சொந்த கதை சோக கதை. எங்க சொந்த கதை சோக கதைன்னு சொல்றேன் கேளம்மா. போய் பார்த்தோம். பிஷப் சொன்னாரு, ஏங்க நீங்க இப்படி செய்யலாமா? இப்ப எடுத்த முடிவை நாங்க வரவேற்கிறோம், இதுல நிலையா இருங்க. நீங்க போன தடவை பாரதிய ஜனதாவோடு சேர்ந்ததுனால எங்களுக்கு மிகப்பெரிய கோபம், அதனால நாங்க வந்து உங்களை எதிரியா பார்த்தோம். இன்னைக்கு நீங்க எடுத்திருக்க முடிவு எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. எங்களுடைய பரிபூர்ண ஆதரவு உங்களுக்கு தான், அதோட ஆண்டவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு தான் சொல்லி நம்ம டாக்டரை பிரேயர் பண்ணார். அதே மாதிரி ஹாஜியார் ஹாஜியாரும் அதே மாதிரி எங்களை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணி அல்லாஹ்வின் சார்பாக எங்களுக்கு எல்லாம் செஞ்சார். நாங்க செய்யாத ஏதாச்சும் செஞ்சிருக்கோமா? பத்து ஆண்டுகள்ல இந்த சிறுபான்மை மக்களுக்கு எவ்வளவு செஞ்சோம். மெக்கா மெதினாவுக்கு போறதுக்கு, செருசேலம் போறதுக்கு உதவி பண்ணது, பள்ளிவாசலை பராமரிக்கிறதுக்கு, அதே மாதிரி கிறிஸ்தவ ஆலயம் பராமரிக்கிறதுக்கு, நோன்பு காலங்களை நோன்பு கஞ்சி திறக்கிறதுக்கு ஐநூறு ஐயாயிரத்தி எண்ணூறு மெட்ரிக் டன் அரிசி, சந்தன கொடுக்கு சந்தனக்கட்டை இலவசம், அதே மாதிரி நாகூர் தர்காவை புதுப்பித்து புதுப்பித்தது, எல்லா பள்ளிவாசலும் புதுப்பித்தது, உலாமாக்களுக்கு எங்க தலைவரே உதவி உதவித்தொகை வழங்கினார். எங்க அம்மா கூ அதிகப்படுத்தினார். எங்க புரட்சி கலைஞர் மூவாயிரம் ரூபாய் கொடுத்தார். அதே மாதிரி ஹாஜியாருக்கு இருபதனாயிரம் ரூபாய் கொடுத்தார். இப்படி எத்தனையோ திட்டங்களை நாங்க செஞ்சோம். ஆனா அதையெல்லாம் ம மழுங்கடிச்சு போச்சு. இப்பதான் எங்களுக்கு விடுதலை கிடைச்சிருக்கு. உண்மையிலே இன்னைக்கு வந்தா எல்லாரும் இருக்கிற கூப்பி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆசீர்வதித்து இன்னைக்கு வரவேற்கிறார்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
பாருங்க, நல்லா இருக்கீங்களா? எப்படி இந்த ஆட்சியில நல்லா இருக்க முடியும்? ஏன் அதிசயமா இருக்கு. ஸ்டாலின் விடியல் தருவோம்னு சொல்லி இன்னைக்கு இரு இருட்டை கொடுத்துட்டார். பாத்தீங்கன்னா இந்த வீடுகள்லாம் இந்த கடையெல்லாம் இருக்காங்க வந்துங்க, கரண்ட் எல்லாம் பீக் ஹவர்ஸ் போட்டு அதுக்கு ஒரு ரேட்டு. கரண்ட் கரண்டை ஏத்த மாட்டோம் ஏத்த மாட்டோம்னாங்க, ஏத்தி விட்டாங்க. வீட்டு வரியை ஏத்த மாட்டோம் ஏத்த மாட்டோம்னு ஏத்தி விட்டாங்க. பாதாள சாக்கடை ஏத்த மாட்டோம்னு என்னாங்க, ஏத்தி விட்டாங்க. குடி சண்டால போய் குடிநீருக்கும் வரி ஓட்டிட்டாங்க. பிள்ளை குழந்தைகள் குடிக்கிற பாலுக்கும் விலையை கூட்டி விட்டாங்க. இப்படி எல்லா விலையும் கூட்டி இந்த ஆட்சியில இன்னைக்கு சட்ட ஒழுங்கு கேலி கூத்தாயிருச்சு. எங்க பார்த்தாலும் சரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா போதை மாநிலமாக தமிழகம் மாறி போச்சு. முன்னால பெரியவங்க இளமரி காயா குடிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் ஒன்று சில பேர் இளைஞர்கள் குடிச்சாங்க. இப்ப பொம்பளையே குடிக்கிறாங்க போட்டி போட்டு. பாத்தீங்கன்னா பொம்பளைகள் குடிக்கிறாங்க, பொம்பளை பிள்ளை குடிக்குது, விதவிதமா போதைப் பொருள் கிடைக்குது. எனவே இதையெல்லாம் மாற்றணும்னு தான் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார் முடிவெடுத்து புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா வழியில ஒரு அருமையான கூட்டணியை வைத்திருக்கிறார். மக்கள் நலன் காக்கிற கூட்டணி. எனவே இந்த கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் நம்ம டாக்டர், மருத்துவர், அன்பானவர், பாசமானவர், பாசக்காரர். எனவே அவரை பாருங்க ஐயா, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் ஐயா. வேட்பாளரை, நம்ம வேட்பாளரை பார்த்தாலே ஓட்டு போட்டுடலாம் ஐயா. நம்ம ஆள் அப்படி ஐயா.